வாங்கண்ணே, என்ன வேணும்?
அண்ணே, ஒரு 5 ரூபா குட்டே ஒண்ணு. அண்ணே, பெட்டி கடையில லாபம் எதுவும் கிடைக்குமாண்ணே?
தம்பி, லாபம் இல்லாம எத்தனை வருஷம் கடை வச்சிருக்கோம்?
இல்லண்ணே, வாங்குறதுக்கு பெரிய பொருள் எதுவுமே இல்ல. வாங்கினாலும் 1 ரூபா 2 ரூபாய்க்கு தான் வாங்க முடியும். அப்புறம் எப்படி உங்களுக்கு லாபம் கிடைக்குது?
தம்பி, எந்த தொழில் எடுத்தா லாபம் இருக்குதான் செய்யும். அப்படி லாபம் இல்லையா அந்த தொழில் யாரும் செய்ய மாட்டாங்க.
அது என்னமோ உண்மைதானே.
அதே மாதிரி தம்பி, இதே மத்த தொழில் வச்சுக்குவேன், நீ லட்சக்கணக்கில் முதலீடு போடணும். பெட்டி கடைன்னு வச்சுக்குவேன், வெறும் 10,000 தான் முதலீடு போடணும். இப்ப பாரு, இந்த கடைக்கு நான் தான் முதலாளி.
பாருடா. அண்ணே, நானும் கஷ்டப்பட்டு உழைக்கேன். ஒரு நாளைக்கு 500 600 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியலண்ணே.
அண்ணே, நமக்கெல்லாம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய் கையில இருக்கும்ண்ணே.
சரிண்ணே, யாராவது தலையில என்னென்ன எழுதியிருக்கு அதுபடி தானே நடக்கும். சரி பாப்போம்ண்ணே.
அமுக்கு டுமுக்கு அமால்.